இந்த ஊருக்கு பேர் பாளையப்பட்டின்னு பேர். இந்த பாளையப்பட்டிங்கிற கிராமம் தஞ்சை மாவட்டத்தினுடைய தென்மேற்கு மூலையில் ஒரு அமைந்துள்ள ஒரு கிராமமாக இருக்குது எல்லையில். இதுக்கு இந்த இடத்துல இருந்தால் வந்து அடுத்து திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம்லாம் தொடங்குகின்றது. இந்த இடத்துல வந்து இந்த ஊருடைய ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிற கமலதாசன் என்பவர் கொடுத்த தகவலின் பேரில் வந்து பார்த்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முதுமக்கள் தாலி மிகுதியாக கிடைக்கப்பெறுகின்றது. அது சிதைந்து சேதாரமுற்று சிதைவுற்று கிடக்கின்றது. இந்த சேதாரமுற்று இருக்கின்ற பாதையில் பார்த்தாக்க கருப்பு சிவப்பு பானை ஓடுகள், இரும்பு துகள்கள், இரும்பு சிதைந்து போன துண்டுகள் எல்லாம் வந்து காணப்படுகின்றது. இங்கே உள்ளவங்கள்ட்ட யாரும் வந்து பார்த்தாங்களான்னு கேட்கின்ற பொழுது வந்து பார்ப்பாங்க, யாரோ கேட்டாக்க நாங்கள் தொல்லியல் துறைக்கு வாங்க, நோண்டிகிட்டு இருப்பாங்க, நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் முதல்ல அந்த பகுதிக்கு ஒரு காவலாளி நியமித்து இந்த பகுதியை பாதுகாக்க வேண்டும். இதை அகழ்வாய்வு செய்து இதில் கிடைக்கின்ற பொருட்களை, அரிய பொருட்களை இந்த பகுதியிலேயே அருங்காட்சியகம் அமைக்கணும். இந்த இடத்துல வந்து இந்த இடம் என்பது அரசனுடைய புறம்போக்கு நிலமாக இருக்கின்ற 54 ஏக்கர் அரசனுடைய புறம்போக்கு நிலமாக இருக்குது. இந்த நிலத்திலேயே வந்து ஒரு அருங்காட்சியகத்தை அமைத்த மக்களுடைய பார்வைக்கு இதை காட்சிப்படுத்தலாம். அந்த அளவுக்கு இங்கே வந்து தொன்மை. அந்த பானை ஓடுகளை பார்த்தீங்கன்னா இரும்பை கோத்தது மாதிரி அழகிய பூ வேலைப்பாடு இருக்குது. இப்படி நிறைய வந்து சிறப்பாக இருக்கு. இதை நம்ம வந்து ஆய்வுக்கு உட்படுத்தணுங்கிற இந்த செய்தியை வந்து சொல்லுகின்றோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் தாலுக்கா. இது வந்து தெற்கு பாளையப்பட்டிங்கிற கிராமம். இதில் வந்து முதுமக்கள் தாலிங்கிறது வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. இது வந்து மூன்று வகையாக முதுமக்கள் தாலியை பிரிக்கிறாங்க. இதில் வந்து ஒரு வகையில் வந்து ஒரே பானையில் வந்து 4 தாலிகள் உள்ள வந்து 4 பானைகள் இருக்கின்றன. இது வந்து எப்படி சொல்கிறோன்னா, இறந்தவர்களுடைய சாம்பலை வந்து உள்ள வச்சு அவங்க பயன்படுத்தின பொருட்களை வச்சு இரும்பு பொருட்கள்லாம் கிடைக்கிது. அப்படிங்கிறப்ப அவங்க வாள் யூஸ் பண்ணியிருக்கலாம், வாள் பயன்படுத்தியிருக்கலாம். அப்படிங்கிறதுனால வாள் இருக்குது, உள்ள இரும்பு பொருட்கள் கிடைக்கிறது, இரும்பு தாது கற்களும் கிடைக்கிறது. இதை வந்து நாங்கள் 4 நாளாச்சு சொல்லி இன்ன வரையும் அதுக்கு உண்டான நடவடிக்கையை அவங்க எடுக்கலை. இதுலேருந்து என்னென்னா மர்ம நபர்கள் வர்றாங்க, தொல்லியல் துறையிலேருந்து வர்றவனு நோண்டி பார்க்குறாங்க. எதனாச்சும் கிடச்சி இரும்பு ஆதாரங்கள் ஏதோ ஒரு பொருட்கள் கிடச்சி அவங்க வந்து எடுத்துகிட்டு போனாங்கன்னா சங்க காலம்னு தெரியாமல் கூட போகலாம். கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் இருக்கிறதுனால நாங்கள் சங்க காலம்னு குறிப்பிட்டுறோம். இதை வந்து 54 ஏக்கர் இருக்குது. இதை வந்து அரசு வந்து உடனடியாக எடுத்து இது பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு காவல்துறை வந்து இங்கே போட்டு முழுமையாக கண்காணிக்கணும்னு வேண்டுகிறோம். இது 54 ஏக்கர் இருக்கிறதுனால இது சங்க காலம்னு தெரிஞ்சிச்சுன்னா இங்கே ஒரு தொல்லியல் அருங்காட்சியகம் அமைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.